காஞ்சிபுரத்தில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் விடியா திமுக ஆட்சிக்கு எதிராக திண்ணை பிரச்சாரம். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக சார்பில் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட கழகச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் காந்திரோடு பகுதியில் ராஜாஜி மார்க்கெட்டில் விடியா திமுக அரசுக்கு எதிராக 11வது வார திண்ணை பிரச்சாரம் கடைக்கடையாக சென்று துண்டு பிரச்சனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RD Sekar, மாவட்ட கழக பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாநில கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாநகர பகுதி செயலாளர் பாலாஜி, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், பகுதி கழக செயலாளர் கோல் ரவி ஜெயராஜ், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட கைத்தறி பிரிவு இணைச் செயலாளர் கோபால், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் பொன் முருகேசன், மாவட்ட பாசறை துணை செயலாளர் சந்திரசேகர், நகர செயலாளர் ஜனாதட்சின், நகர கைத்தறி பிரிவு செயலாளர் வாசு, வட்ட செயலாளர்கள் மோதிலால், ராதாகிருஷ்ணன், பாசறை ஜி பெருமாள், அம்மா பாலு, பூக்கடை ராமு, வட்ட பிரதிநிதி பாபு மற்றும் மகளிர் அணியினர் நிலாவதி, திலகா, அஜ்மா, சித்ரா கலா, சதீஷ், மாதவி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.